காத்து வரும் அருள் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெரு விளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருநாடும் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுடைய பேரருளால் எந்த ரமதானை அடைய வேண்டும் என்று இரண்டு மாதங்களாக துவா செய்தோமோ அந்த ரமதானை அல்ஹம்துலில்லாஹ் நாம் அடைந்து விட்டோம். ரஜபு தொடக்கத்தில் இருந்து அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லகனா ரமதான். யா அல்லாஹ், ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்து ரமதானை அடைய வைப்பாயாக. நம்முடைய பிரார்த்தனை இரண்டு மாதமாக கேட்ட துவா கபூல் செய்யப்பட்டு ஹயாத்தோடு நாம் இருக்கிறோம். ரமதானுக்கு முன்னால் மூத்தாகாமல் அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை நீடிக்க வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது இந்த ரமதானை அடைந்துவிட்ட நாம் சிந்திக்க வேண்டியது, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமதான் வந்துவிட்டால் சுஃபிதத்து ஷயாத்தி, நரகத்தினுடைய கதவு பூட்டப்பட்டு சொர்க்கத்துடைய கதவு திறக்கும் மாதம் என்றார். அத்துடன் ஷைத்தானுக்கு சிறைவாசம் என்றார். இப்ப இந்த இடத்துல ஷைத்தானுக்கு சிறைவாசம் என்றால் என்ன? நரக கதவு பூட்டப்படுவதும் சொர்க்க கதவு திறப்பது என்றால் என்ன பொருள்? ஷைத்தானுடைய சிறைவாசம் என்றால் அதன் கருத்து என்ன என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அழகான உவமையாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு செய்தியை சொல்ல வந்தார். அதாவது பாவங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மனிதனுடைய உள்ளத்தை விட்டு மறைந்துவிடும். புனிதமான ரமலான் இந்த நேரத்தில் பாவம் செய்வதால் அதை போல நன்மை செய்ய வேண்டும் என்ற தூண்டுதல் உள்ளத்தில் ஏற்படும். வழக்கமாக ஒருவன் தவறான காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறான் என்றால் புனித ரமலான் வழக்கமாக அது உதாரணமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகிறவர்கள் அல்லது மதுபானத்தில் மயங்கி கிடப்பவர்கள் ரமதான் வந்துவிட்டால் இந்த மாதத்தில் போதைப் பொருளை பயன்படுத்துவதா, மதுவை பயன்படுத்துவதா, அது ஹராம் என்ற ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டு அந்த மாதத்தில் மற்ற மாதங்களில் செஞ்சாலும் இது ரமதானுடைய மாதம், ஆகாத காரியம் செய்யக்கூடாது, ஹராமானவற்றை செய்யக்கூடாது என்ற உந்துதல் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படும். எல்லோருக்கும் சராசரி மனிதன் யாராக இருந்தாலும் அவருடைய கல்வுக்குள்ளே ஏற்படுகிற எண்ணம் என்றால் புனித மாதம் ரமதான் மாதம், இந்த மாதத்தில் செய்வதா? ஏனென்றால் இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய சுன்னத்துகளெல்லாம் ஃபர்துடைய நன்மையை கிடைக்கும். சுன்னத்து உதாரணமாக ரெண்டு ரக்கத்து சுன்னத்து தொழுதோம், ஃபர்துக்கு முன்னால், ஜும்மாவுக்கு முன்னால் ரெண்டு ரக்கத்து முன்னால் தொழுதோம், ரெண்டு ரக்கத்து பின்னால் தொழுகிறோம். இது சுன்னத்தான செயல். ஆனால் இந்த ரமதானில் அந்த முன் சுன்னத்து பின் சுன்னத்தெல்லாம் ஒரு ஃபர்தை நிறைவேற்றியதை போல கணிக்கப்படுகிறது. அதனுடைய தரம் உயர்கிறது. வழக்கமாக சுன்னத்தென்றால் ரமதானில் அந்த சுன்னத்தெல்லாம் ஃபர்துடைய அந்தஸ்தை பெறுகிறது. அதை போல ஒரு ஃபர்தை நிறைவேற்றி விட்டால் எழுபது ஃபர்து கமன் அத்தா ஃபரீதத்தன் மிம்மா சிபா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னதை போல பிற மாதங்களில் செய்யப்படுகிற எழுபது ஃபர்துக்கு நிகர் ஒரு ஃபர்து. இன்ஷா அல்லாஹ் நாம ஜும்மாவுடைய ரெண்டு ரக்கத்து தொழுகிறோம். இந்த ஜும்மாவுடைய ரெண்டு ரக்கத்து நாம் தொழுகின்ற நேரத்தில் ஃபர்தான ரெண்டு ரக்கத்தை எழுபது முறை ஏறத்தாழ நூத்தி நாற்பது ரக்கத்து தொழுதால் என்ன நன்மை அது கிடைக்கும். நாம் தொழுவது இரண்டு ரக்கத்து. சென்ற ஜும்மாவில் தொழுத நன்மை இந்த ஜும்மாவுக்கு எவ்வளவு பெரிய வேறு என்றால் ரெண்டே ரெண்டு ரக்கத்து தொழுது எழுபது மடங்கு என்ற அடிப்படையில் ரெண்டு ரக்கத்து நூத்தி நாற்பது மடங்கு என்ற சிறப்பை பெறுகிறது. ஒரு ரக்கத்துக்கு எழுபது மடங்கு. அப்ப ஒரு ரக்கத்து எழுபதுன்னா ரெண்டு ரக்கத்துக்கு அந்த மகத்துவம் அதிகரிக்கும். ஆக வழக்கமாக நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அத்தனையும் சுன்னத்துகளெல்லாம் ஃபர்தாக மாறி ஃபர்துகளெல்லாம் ஒன்றுக்கு எழுபது என்ற நன்மையை நமக்கு பெற்றுத் தருகிறது. எனவே இந்த மாதம் என்பது நம்மை பக்குவப்படுத்துகிற மாதம், நம்மை பரிசுத்தப்படுத்துகிற மாதம், நம்முடைய உள்ளத்தை புடம்போடுகிற மாதம். பள்ளிவாசலிலே இறைத்துக்காக இருக்கிறோம் என்றால் நம்முடைய மூச்சுக்கள் கூட தஸ்பீஹுடைய தகுதியை பெறுது. சாதாரணமாக பள்ளிவாசல்ல வருகிறோம், உட்கார்ந்திருக்கிறோம். அப்போது பள்ளிவாசல்ல உட்கார்ந்திருந்தா ஏத்திக்காஃபுக்கென்ற ஒரு நன்மை இருக்கிறது அல்லவா? இந்த மாதத்தில் நாம் விடுகிற மூச்சுக்கள் எல்லாம் நன்மையாக சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் என்ன நன்மை கிடைக்குமோ? எடுக்கிற மூச்சு, விடுக்கிற விடுகிற மூச்சு, எல்லா மூச்சுக்களும் தரம் உயர்கிறது. மூச்சுக்களும் தஸ்பீஹை போல் மதிக்கப்படுகிறது. நம்முடைய இளைப்பாறுதல் கூட ஏத்திக்காஃபாக கருதப்பட்டது. எனவே பள்ளிவாசலில் நாம் கடத்துகின்ற நேரம் இருக்கிறது. ரமதானை பொறுத்தவரை இயன்ற வரையிலும் அதிகப்படுத்த வேண்டும். பலர் பள்ளிவாசல் ரமதான் ஒன்று முதல் இறுதி வரையிலும் பெருநாள் பிறை தெரியும் வரையிலும் ஏத்திக்காக இருப்பவர்கள், கடைசி பத்தில் சிறப்பாக ஏத்திக்காக இருப்பவர் என்று மனிதர்கள் பலர். ஆக சிலர் பள்ளிவாசலோடு ஒட்டுமில்லாமல் உறவும் இல்லாமல் மற்ற மாதத்தை போல் இந்த மாதத்தை நகர்த்தக்கூடியவர்களும் இருக்கலாம். அவர்களை பற்றி நமக்குள்ள விமர்சனமும் தேவையில்லை. உதாரணமாக இந்த ஏன் இந்த ஆள் இப்படி செய்கிறார், இந்த ஆள் ஏன் இந்த தப்பு பண்றார், பள்ளிவாச பக்கமே வர்றதில்லை என்று விமர்சிக்க கூடாது. அவரவர் செய்கிற அமலுடைய விளைவு அவரவருக்கு.
விமர்சிப்பதினால் அந்த நன்மை திசை மாறும். நாம் அதிகமாக தொழுகிறோம், நாம் இபாதத்தில் அதிகமாக ஈடுபடுகிறோம், இன்னார் பள்ளிக்கு வருவதில்லையே, பருந்து தொழுவதில்லை, தராவிகை தொழவில்லை, அந்த பேச்சே கூடாது. அவரவர் செய்கிற அமலுக்கு அவரவர் நன்மையை பெறுகிறார் என்பது மட்டும் நிச்சயம். அவர் ஏன் தராவிகை தொழவில்லை, இவரே இருபது எட்டு தொழுகிறார் என்ற பேச்சே கூடாது. எட்டு தொழுகிறவர்கள் எட்டு தொழட்டும், இருபது தொழுகிறவர்கள் இருபது தொழட்டும், பத்து தொழுகிறவர்கள் பத்து தொழட்டும். இதுல யார் என்ன அமல் செய்தாரோ அதற்குரிய கூலி கிடைக்கும். அல்லாஹு தாலா யாரையாவது நீ ஏன் எட்டோடு நிறுத்தி கொண்டாய் என்று தண்டிக்க போவதில்லை. நிச்சயமாக எட்டு ரக்கத்து தொழுதவர்களை பார்த்து ஏன் எட்டோடு நிறுத்தி கொண்டாய் என்று அல்லாஹ் தண்டிக்க போவதில்லை, ஒருபோதும் இல்லை. மாறாக எட்டு தொழுகையாக அதனுடைய நன்மையை பெற்றுக்கொள், நீ இருபது தொழு அதுக்குரிய நன்மையை பெற்றுக்கொள். என்ன பிரச்சனைனா நம்முடைய உழைப்பு கொடுத்த காசுக்கு தகுந்தவாறு தானே பயன்பாடு கிடைக்கும். மார்க்கெட்டுக்கு செல்கிறோம், ஷாப்பிங் ஹாலுக்கு செல்கிறோம். ஒருவர் இருபது ரூபா பர்ச்சேஸ், ஒருவர் இருநூறு ரூபா பர்ச்சேஸ், ஒருவர் ரெண்டாயிரம். இருநூறு ரூபாய் இருப்பவர் இருநூறு ரூபாய்க்கு பொருளை வாங்குகிறார். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தவர் அதற்கான பொருளை வாங்குகிறார். ரெண்டாயிரம் கொடுத்தவருக்கு என்ன அதிகமா கொடுக்கன்னு கேட்க முடியாது. அவர் கொடுத்த தொகை ரெண்டாயிரம், அதுக்கான பொருள் பெரிய பொட்டலத்தை அள்ளிப்போர். நீ இருநூறு கொடுத்த உனக்கு சின்ன பக்கெட், நீ இருநூறு கொடுத்தா சின்ன பக்கெட்ல கொடுத்த காசுக்கான பொருளை வாங்கிக்க. அவர் ரெண்டாயிரம் கொடுத்தார், அவருக்கான பொட்டலம் பெருசா இருக்கு. ஆக எது எப்படி அல்லாஹு தாலா நம்முடைய அமலை வீணாக்க மாட்டான். இருபது தொழுபவர்கள் இருபது தொழட்டும், எட்டு தொழுபவர்கள் எட்டு தொழட்டும். இவர் எட்டு தானே தொழுதார் என்று மற்றவரை மட்டம் தட்டி பேசக்கூடாது. ஏன்னா உழைப்புக்கான ஊதியம் அல்லாஹ் கொடுப்பான். உதாரணமாக அருள்மறை குர்ஆன் அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்கிறான், எல்லோருக்கும் தெரிந்த வசனம், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. ஒரு மனிதன் ஒரு அணுவின் அளவுக்கு, அதாவது தர்ரத் என்பது கடுகு, கடுகின் அளவுக்கு அல்லது அணுவின் அளவுக்கு ஒரு ஒரு நன்மை செய்தால் அதற்குரிய கூலியை பெற்றுக் கொள்கிறார். இந்த ஆயத்தை சொல்லுகிற செய்தி என்ன? நீ எவ்வளவு அமல் செய்றியோ அதுக்கான கூலி கிடைக்கும். அமல் செய்கிற யாரும் தன்னை பெருமிதமாக கருதி கொண்டு பிறரை மட்டம் தட்டி பேசக்கூடாது. எனவே இந்த புனித மாதம் அமல்களுக்கு போட்டியிட வேண்டும். அவரவருடைய உடல்நிலைக்கு நின்று தொழுபவர்கள் நின்று தொழட்டும், உட்கார்ந்து தொழுபவர் உட்கார்ந்து தொழட்டும். அந்த உடல்நிலைக்கு அல்லாஹு தஆலா எல்லாம் பார்க்கிறான். ஆனா ஒரு விதி மட்டும் நம்ம வழக்கமா சொல்லுவோம், உட்கார்ந்து தொழுபவர்களுக்கு இந்த சூரத்தில் ஃபாத்திஹா ஓதுகிற நேரம் வரையிலும் நிற்க முடியும்னா ஃபாத்திஹா ஓதி உட்காரலாம். ஏன்னா தராவிகை தொழுகிறவங்க முழு குர்ஆனையும் நின்று ஓத எல்லோருக்கும் உடல்நிலை இல்லை. கால்வெளியெல்லாம் மிகுந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஃபாத்திஹா சூரா ஓதுகிற அளவுக்கு நின்றுவிட்டு அதற்கு பிறகு உட்காரலாம். பர்லான தொழுகையை பொறுத்தவரையில இயன்ற வரையிலும் நின்று தொழக்கூடிய உட்கார்ந்து தொழுபவர்கள் ஃபாத்தியாவையோ அல்லது மற்ற சூறாவை மட்டும் நின்று விட்டு பிறகு உட்காரலாம். என்ன பிரச்சனையே ருக்கு சுஜூதிலுக்கான கஷ்டம். ரொம்ப பேருக்கு நிற்பதில் கடினமில்லை. பல மணி நேரம் நின்று பொழுதுபோக்குக்காக பேசிக் கொண்டிருப்போம். அல்லாஹுவோடு உரையாடுவதென்றவா சூரத்தில் ஃபாத்திகா. ஒரு கவிஞர் சொன்னதைப் போல, பள்ளிவாசல் எங்களுக்கு பள்ளியறை, எங்கள் படைத்தவன் அல்லாஹ்வோடு நாங்கள் ஆனந்த உரையாடல். ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன், இறைவனோடு இதயம் கலந்து விட்டதனால் இன்ப உரையாடல், படைத்த ரப்போடு உரையாடுகிறோம். அந்த நேரத்தில் வந்து நின்று கொண்டு என்றவர் நிற்க முடியாது என்பது வேறு விஷயம். அவரவருடைய உடல்நிலை அவரவருக்கும் தெரியும், படைத்த ரப்புக்கு தெரியும். ரப்புக்கு தெரியும். இவர் நிற்க வேண்டியவர் அல்ல, இவர் உட்கார வேண்டியவர். ஏன் நிற்கிறார்? அதுக்கு அல்லாவுக்கு தெரியுமில்ல. நம்முடைய உடல்நிலை, அதாவது வழக்கமாக நிற்கக்கூடிய சக்தி உள்ளவர் உட்கார்ந்தார் என்றால் சுண்ணத்தில பாதி நன்மை கிடைக்கும். சுண்ணத்தான தொழுகை நிற்க சக்தி உள்ளவர் உட்கார்ந்து தொழுது அந்த நன்மையின் பாதி கிடைக்கும். ஆனா பரதான தொழுகையை பொறுத்தவரை நிற்கக்கூடிய வாய்ப்புள்ளவர், உடல் நலம் உள்ளவர் உட்கார்ந்து தொழுதால் நன்மை வீணாக போகிறது. ஆக மொத்தம் ஒன்று, என்று வரையிலும் அமல்களை அதிகம் செய்வோம். அமல்களுக்கு அல்லாஹு தாலா அதிகமான கைமாறி கொடுக்கிற மாதம். எனவே ஷைத்தான்களுக்கு சிறை என்ற வார்த்தை என்ற பொருள் என்ன? ஷைத்தானிய எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் ஊடுருவாது. ஷைத்தானுடைய தூண்டுதல் நம்மை விட்டு அகன்றுவிடும். ஷைத்தானை தூரமாக்கிவிடும். அந்த காலத்தில் துஷ்மனை தூராக்கிவிடு ரப்பனா என்று பழைய முனாஜா செல்லும். துஷ்மன்னா எதிரி நடத்தும். பழங்கால தமிழ்ல துஷ்மன்னா எதிரி. அவனை தூராக்கிவிடு, சைத்தானையும் பக்கத்தில் வராம ஒதுக்கிவிடு என்று துவா சொல்வோம் அல்லவா? அப்ப ஷைத்தானுக்கு சிறை ரமதான் என்றால் என்ன அர்த்தம் அண்ணா? சிலர் ரமதானிலும் பாவங்கள் செய்கிறார்களே, பாராமுகமாக இருக்கிறார்களே, படைத்த ரப்பை பற்றி சிந்தனை இல்லாமல் இருக்கிறார்களே என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த சைக்கிளுடைய பிசிக்கல் தியரி கேள்விப்படுவேன், பௌதீக விதி. சைக்கிளுடைய மிதிக்கட்டை பிடித்து வேகமா சக்கரத்தை சுழட்டும். வேகமா அந்த பெடலை மிதித்து கையில பிடித்து வேகமா சக்கரத்தை சுழட்டி அப்புறம் கையெடுத்து என்ன நடக்கும்? வேகமாக நாம் அந்த பெடலை பிடித்து சக்கரத்தை சுழற்றும் போது சுழல்கிற சக்கரம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நம்ம கையை எடுத்தவுடன் அது ஆட்டோமேட்டிக்கா, இதான் பிசிக்கல் தியரி, பௌதீக விதி. அதாவது ஒரு பொருளினுடைய ஃபோர்ஸ் விசை ஒன்றின் மீது திணிக்கப்பட்டால் அந்த விசையின் வேகத்தில் கையெடுத்த பிறகும் அது சட்டென்று நிற்காது, கொஞ்ச நேரம் சுழலும். அதே போல சில மனிதர்களை சைத்தான் பதினோரு மாத காலம் ஆட்டி படைத்திருக்கும். பதினோரு மாத காலம் ஆட்டி படைத்து இந்த ரமதானில் உன்னை நான் கெடுக்க முடியாதுன்னு அவன் ஒதுங்கிடுவான். ஒதுங்கின பிறகு இந்த பதினோரு மாதத்துடைய ஃபோர்ஸ் இருக்கிறது அல்லவா, அது ஆட்டோமேட்டிக்காக இவருடைய சுத்தி சுழல வைக்கிறது. சைத்தான் தொல்லை கொடுக்கிறது. ஆக ஷைத்தானுக்கு சிறைவாசம் என்றால் நல்ல காரியத்தை செய்ய நட நல்ல காரியம் நடந்து கொண்டிருக்கும் ஷைத்தானுடைய தீண்டல்கள், தீய காரியத்தின் பக்கம் மனிதன் திரும்ப மாட்டான். ரமலானில் கடந்த பதினோரு மாதத்தினுடைய சுழற்சியை அவர்கள் தன்னால் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் அல்லாஹுடைய நேசத்தை நெருக்கத்தை பெறுவதற்கு அருமையான தருணம் இந்த ரமதான். ஒரு வாரம் ஆகிவிட்டது. சென்ற ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி இன்றைக்கு ஆறாவது நாள் முடிந்து ஏழாவது நாளை நெருங்கி கொண்டிருக்கிறோம். எஞ்சி இருக்கிற நாளில் அல்லாஹு தாலா நமக்கு எல்லோருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தர வேண்டும். தராவீகை தவறாமல் தொழுதவர்கள் அந்த தராவீகை முழுமையாக ரமதான் பெரு பெருநாள் பிறை தெரிகிற முந்தின நாள் வரையிலும் அந்த தராவிகை தொழ வேண்டும். பரந்தில் தொடர்ந்தவர்கள் ஃபர்தை தொடர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்பை தர வேண்டும். உடல் நலம்தான் காரணம். ஹெல்த் is wealth என்பார்கள் ஆங்கிலத்தில். உடல் நலம் என்பது செல்வத்தில் செல்வம். அல்லாஹுத்தான் அந்த செல்வத்தில் நமக்கு தர வேண்டும். ஆனா ஒரு விஷயம் எண்ணம் என்ன தெரியுமா? அதாவது நம்ம நினைக்கிறோம் ஒரு ஒரு நாள் தவறாமல் தராவிகில் பங்கேற்க வேண்டும், ஒரு ஃபர்தை கூட ததாவில்லாமல் தொழ வேண்டும் என்று நினைக்கிறோம். எதிர்பாராத சூழ்நிலையில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாருக்காவது உடல்நலம் பாதிக்கப்பட்டு அல்லது விபத்தால் பாதிக்கப்பட்டு அந்த இபாதத்தை செய்ய முடியும்னா நம்ம மனசில் ஏற்படுது பாருங்க ஒரு ஃபீலிங், ஒரு எண்ணம், யா அல்லாஹ் நான் எவ்வளவு ஆர்வத்தோடு ரமதானில் முதல் நோன்பு வைத்தேன், முதல் நாள் தராவிகை தொழுதேன், ஆனால் எதிர்பாராமல் இப்போது உடல்நலம் பாதிக்கப்பட்டது, எதிர்பாராத விபத்து ஏற்பட்டது, அல்லாஹ் பாதுகாப்பானார் என்று எண்ணுகிறோம் பாருங்க. அந்த எண்ணத்துக்கே அல்லாஹ் கூலி கொடுக்கும். ஏன்னா இன்னமல் அமாலு பின்னியாத், புகாரி ஷெரீஃபுடைய முதல் ஹதீஸ் என்ன தெரியுமா? இன்னமல் அமாலு பின்னியாத். அது புகழ்மிக்க ஒரு தொடர். ஆங்கிலத்திலே சொல்வார்கள், every action will be judged according to intention. நியத்துக்கு ஏற்றவாறு தான் அமல்களுக்கு கூலி கொடுக்கும். இப்போ உதாரணமா ஒரு நல்ல நாம ஒரு பாட்டிலை எடுக்கிறோம், அது சர்பத்து பாட்டில் என்று நினைத்தோம். எதிர்பாராமல் அது பீர் பாட்டிலாக மாறிவிட்டால் வாயில் வைத்தவுடன் அது மதுபானம் என்று திறந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஒதுங்கி விடுவோம். ஆனா வாய்க்குள்ள போனது பாருங்க, அதுக்கு தப்பு கிடையாது. உதாரணமா நோன்பு முறைக்கிற விஷயம் அப்படித்தானே. நோன்பு மறந்து வயிறாக சாப்பிட மாட்டோம், வாயில உணவு கவலத்தை வைப்போம், அல்லது ஒரு பொருளை பண்டத்தை பானத்தை எடுத்து வாயில் வைப்போம், நோன்பு தெரிந்தவுடன் நின்று விடுவோம். ஆக இந்த இடத்திலே அல்லாஹுத்தால் எப்படி சொன்னார், நீயத் என்ன? அந்த தண்ணீரை குடித்த போது, அந்த குளிர்பானத்தை குடித்த போது, அந்த பழங்களை சாப்பிட்ட போது நீயத் என்ன? நோன்பு என்பதை மறந்து சாப்பிட்டால் மறதியினால் நோன்பு முறியாது. எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப என்னென்ன அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்முடைய நீயத்தை எண்ணத்துக்கு தகுந்தவாறு தவறில்லை என்று நினைத்து ஒன்றை தவறாக செய்கிறோம். ஆனால் தவறில்லை என்று நினைத்து செய்த பிறகு தவறென்று தெரிந்தால் ஒதுங்கி விடுகிறோம். இதற்கு இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக ஒரு உதாரணத்தை சொல்லலாம். ஃபிக்ஹ் கிதாபில் எழுதுறாங்க, இருவருக்கு திருமணம், இரண்டு பெண்களுக்கு திருமணம், அடுத்தடுத்த பெட்ரூம், மாப்பிள்ளை மாறி போய்விட்டார். அதாவது ஒரு வீட்டில இரண்டு பெண்களுக்கு, உதாரணமா அக்காவுக்கும் தங்கைக்கும் ஒரே நாளில் திருமணம், அடுத்தடுத்த பெட்ரூம், மாப்பிள்ளை மாறி இந்த ரூமுக்கு போக வேண்டியவர் அந்த ரூமுக்கு, அந்த ரூமுக்கு போக வேண்டிய இந்த ரூமுக்கு போய்விட்டால் நடந்தது திருமணம் அல்ல, விபச்சாரம். அதற்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பானா? இதுக்கு சுபஹா மஸ்அலா என்றா கிதாபிலே சொல்லுவாங்க. இரண்டு ஷாஃபி ஹனஃபி ரெண்டு பேருமே சுபஹான்னா எதிர்பாராமல் பர்பஸா போனா ஹராம், அதுக்கு கசேரி கொண்டு நாடு கடத்து, ஆக அதுக்கு கல்லறி தண்டனை. இப்ப சுபஹான ஆள் மாறாட்டத்தில் போனதுனால தவறு உடல் உறவு நிகழ்ந்தால் அதுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்க மாட்டேன். சுபஹான கன்ஃபியூஸ் என்பல்லவா, அந்த மாதிரி ஏற்பட்டால் அதுக்கு தண்டனை இல்லை. சர்பத்தை நினைத்து சாராயத்தை வாயில் வைத்தாலும் அது நீயத்து என்ன, தவறான எண்ணம் அல்ல, இதை நினைத்து அதை செய்தோம். அதை போல அல்லாஹு தாலா உள்ளத்தை பார்க்கிறான். நம்முடைய உடல்நிலை எப்படி இருக்கும் படைத்த ரப்புக்கு தெரியும். நிற்க வாய்ப்புள்ளவர்கள் நின்று தொழுங்கள், நிற்க முடியாது என்றிருந்தால் மட்டும் உட்கார்ந்து தொழுங்கள் என்ற வழிபாட்டின் தூண்டுதலை இந்த முதல் வாரத்துக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஒரு தலைப்பு, அதை முன்கூட்டியே சொல்கிறேன், ஒரு பிரசுரமாகவே போடுகிறோம். அதாவது நம்முடைய பள்ளிவாசல்ல தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபை நமது ஊர்ல அதிராம்பட்டினத்தில் ஒரு பயிலரங்கம் நடத்த வேண்டும், ஜக்காத்து ஊக்குவிப்பு பயிலரங்கம் நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபை பொதுக்குழுவிலே முடிவெடுத்தார். அது எந்த ஊர்ல நடத்தலாம் என்றவுடன் அதிராம்பட்டினத்தில் நடத்தலாம் என்று முடிவுக்கு வந்தார். எந்த அதிராம்பட்டினத்தில் வந்தவுடன் அதிராம்பட்டினம் நகர ஜமாஅத்துல் உலமா சபையிடம் மாநில தலைவர் செயலாளர் கருத்து பண்ணாங்க. அதாவது நாங்க மாநில ஜமாஅத்துல் உலமா சபை ஜக்காத்து வழங்கும் ஊக்குவிப்பு பயிலரங்கத்தை அதிராம்பட்டினத்தில் நடத்த முடிவிருக்கிறோம். அதிராம்பட்டினம் எந்த பள்ளி என்பதை நகர ஜமாஅத்துல் உலமா தான் முடிவெடுக்க வேண்டும். அப்போது அதிராம்பட்டினம் நகர ஜமாஅத்துல் உலமா இதனுடைய தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய ரஹமானியாவுடைய முதல்வர் முகமது குட்டி ஹஜரத் கிப்லா தாமத் பரக்காத்து. அப்ப என்ன செய்தாங்க, அதிராம்பட்டினத்தில் எந்த பள்ளிவாசல் நடத்தணும்னு செக்கடிப்பள்ளி ஸ்பேசியஸ் விசாலமாக இருக்கிறது, இயற்கை வசதிகள் உள்ளது, நம்ம பள்ளியை தேர்வு செய்து பயிலரங்கம் நடந்தது, கேள்வி நடந்தது, எல்லோருக்கும் தெரியும். இப்போ அதனுடைய சாராம்சம், அங்கே சொல்லப்பட்டதனுடைய சாராம்சம், இந்த ஜக்காத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் அவசியம், இது குறித்து ஒரு பிரசுரம் இன்ஷா அல்லாஹ் நமது பள்ளிவாசல் சார்பாக வெளியிடப்படும். அடுத்த வாரம் அந்த பிரசுரம் வழங்கப்படும். அப்போது அந்த தலைப்பும் அது குறித்து தலைப்பாக இருக்கும்.
ஒரே வரியை மட்டும் சொல்லி காட்டுறேன். ஜக்காத் என்பது அது புவர் டிகம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. புவர் டிகம்னு அர்த்தம் என்ன? ஏழைகளுக்கு கண்டிப்பா கொடுக்க வேண்டிய கட்டாய வரி, டேக்ஸ். நமக்குள்ள டேக்ஸ் மாதிரி ஜிஎஸ்டி வரியை கூட நம்ம வேற வழி என்ன கெட்டியாகணுமே. வரி அரசு விதிக்கிறது, மக்கள் அதை செலுத்தியாகணும். அல்லாஹ் விதித்த வரி பெர்சன்டேஜ், அந்த பர்சன்டேஜ் மாறாது. ரெண்டரை பெர்சன்டேஜ் என்பது மாறாது. அல்லாஹ் விதித்த அது ஜக்காத். அடுத்து சதக்கா என்பது தர்மம். உலகத்திலே எல்லா மதங்களும் தர்மத்தை வலியுறுத்துகிறது. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். ஆத்திசூடியுடைய முதல் வார்த்தையே என்னது? பள்ளி பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியும், அறம் செய்ய விரும்பு, தர்மம் செய்ய நீ விருப்பம் கொடு. இந்த அறம் செய்ய விரும்பு ஆனாவிலே தொடங்கக்கூடிய இந்த அறப்போதனை இருக்கிறதே, இது எல்லா மதங்களிலும் சொல்லப்படுகிறது. ஆனா சித்தாந்த ரீதி, சித்தாந்த என்ன அர்த்தம் என்ன? தியரிக்கல். இஸ்லாம் வந்து பிராக்டிக்கல். எந்த ஒரு விஷயத்தை படிக்கிற மாணவன் எந்த பாடத்தையும் கூட தியரி பிராக்டிக்கல். தியரி என்பது சித்தாந்தம், பிராக்டிக்கல் என்பது செயல்பாடு. உலக மதத்தில் இஸ்லாம் மட்டும்தான் ஜக்காத் எனும் பெயரிலே தர்மத்தை பிராக்டிக்கல் ஆக்கியது. மற்றவெல்லாம் சித்தாந்த ரீதியாக சொல்லுது. எனவே அந்த இஸ்லாம் கட்டாயப்படுத்திய பிராக்டிக்கலான ஜக்காத், இஸ்லாம் ஊக்குவிக்கக்கூடிய தியரிக்கலான சதக்கா, இது குறித்துள்ள ஒரு பிரசுரம் வரும். அந்த கருத்தரங்கத்தினுடைய பயன்பாடு வந்தவர்களுக்கு பயன்பற்றிருப்பால் வராதவர்களுக்கும் அதை புரிய வைக்க வேண்டும் என்பது இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நமக்குள்ளே பரிமாறப்படும். ஆக அல்லாஹுவுக்காக கொடுக்கிற ஜக்காத்தில் இன்னொரு தகவல் என்ன தெரியுமா? ரொம்ப பேர் நினைக்கிறாங்க ஜக்காத்துன்னா ரமதான்ல தான் கொடுக்கணும் என்பதில்லை. ரமதான்ல கொடுத்தா சிறப்பு. ஜக்காத்து சதக்கா என்பது ரமதான்ல கொடுத்தா அதுக்கு எழுபது, ஒன்றுக்கு எழுபது ஏற்கனவே சொன்னமல்ல. ஃபர்தான தொழுகை ஒரு ஒரு முறை மன் அத்தா ஃபரியதத்தன் கமன் அத்தா சபையில ஃபரியதா, ஒரு ஃபர்து தொழுதால் எழுபது ஃபர்து. அதே போல கொடுக்கிற ஹதியா இருக்கிறது, ரமதானில் கொடுத்தால் அது எழுபது மடங்கு கொடுத்த நன்மை கிடைக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் ஜக்காத்துக்கும் சதக்காவுக்கும் சதக்கா ரமதானில் அதிகம் அதிகம் செய்யுங்கள். ஏனென்றால் தருகிற நன்மை அல்லாஹ் ஒன்றுக்கு எழுபதா தருவான். ஜக்காத் என்பது அதுக்குன்னு ஒரு காலக்கெடு. உதாரணமா ஒரு ஒரு வியாபாரத்தை தொடங்குகிறார் என்றால் அந்த வியாபார ஒரு வருடமானால் அந்த ஒரு வருடமான ஒரு ரபியில் உள்ள வியாபாரத்தை தொடங்கி ரமதான் வரட்டும் என்று காத்திருக்க கூடாது. ரபியில் ஆறாவது மாதம். இப்ப என்ன செய்யணும்? ரபியில் நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து அது வந்து வியாபாரம் ஒரு கேஸ். அந்த நம்முடைய உதாரணமா ஒரு வருடம் ஒரு லட்சம் ரூபாய் ரபியில் வந்துன்னா சரி, இப்ப ரபியில் தான் ஆச்சு, அடுத்து ரமதான் என்று காக்கக்கூடாது. ரபியில் வந்த ஒரு லட்சத்தை அதுக்குரிய பெர்சன்டேஜ் எல்லோரும் அடுத்த வாரம் விரிவாக சொல்வோம். அதை ரமலான் அதுக்குள்ள தமாமுல் ஹவுல் என்பார், ஆண்டு பூர்த்தியாக வேண்டும் ஜக்காத்துக்கு. அதே நேரத்தில் சதக்காவுக்கு நீங்கள் எப்போதும் கொடுத்தாலும் ரமதானில் கொடுப்பது மிகுந்த சிறப்பு தருகிறது என்ற செய்தியை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதைத்தான் நம்முடைய சமுதாய தலைவர் சொல்வார்கள், வணங்கி வாழ்வோம், வல்லவனுக்காக வழங்கி வாழ்வோம். இரண்டு சிம்பிளான, அதாவது இரண்டு வார்த்தை. இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி. இது ஒரு அந்த வார்த்தையை சொன்ன தலைவர் தான். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி. இறைவனை வணங்கி வாழ்வோம், இறைவனுக்காக வழங்கி வாழ்வோம். ரெண்டும் ஒன்று அட்டாச்சு. வணங்கி வா இறைவனை வணங்கி வாழ்வோம், இறைவனுக்காக வழங்கி வாழ்வோம், கொடுப்பது. ஏன்னா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா எங்கெங்கெல்லாம் ஜக்காத்தை தொழுகையை சொன்னாலும் அடுத்து ஜக்காத் இத்தனை இடம்னு நம்பரை அடுத்த வாரம் விரிவா சொல்லுவோம். திரும்ப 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 அல்லாஹ் தொழுங்கள் ஜக்காத்தை சொன்னா. எனவே அந்த கடமையான ஜக்காத்தையும் சுன்னத்தான சதக்காவை, சதக்காவுக்கு தமிழ்ல தானம் என்றெல்லாம் தர்மம் என்றால் ரெண்டும் ஒண்ணுதான். தானம் என்றாலும் சதக்காத்தான், தர்மம் என்றாலும் சதக்காத்தான். ஒரு பொருள் இரண்டு சொல். அல்லாஹு தஆலா அதை செய்யக்கூடிய நசீபை நமக்கு தந்தர புரிவானாக. நம்முடைய புனித ரமதான் நமக்கு தரக்கூடிய பாடம் படிப்பினை மனதை பக்குவப்படுத்தல். எனவே மன தூய்மையை அல்லாஹு தஆலா ரமதான் மூலமாக நமக்கு தந்து மகத்தான நன்மையை நமக்கு வாழ்க்கையில் தந்து புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.